வெப்பமே எல்லாமே.
அன்பானவர்களே வணக்கம். கடவுளின் பார்வையில் பாவ மன்னிப்பு. கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது. மனிதர்களாகிய நாம் வாழும் ஒவ்வொரு அசைவையும் கூடத்தான் கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே கடவுளின் பார்வையில் பாவ மன்னிப்பிற்கு இடம் உண்டா? பாவ காரியம் புண்ணிய காரியம். பாவ காரியம் என்பது கெட்டது, புண்ணிய காரியம் என்பது நல்லது. ஆக நல்லது கெட்டது. கடவுள் கெட்டதை சரிப்படுத்தி தருமா, மன்னிக்குமா? கடவுள் நல்லதை ஏற்குமா, வெறுக்குமா? இப்படி பிரிவுபடுத்தி பிரிவுபடுத்தி நாம் பேசலாம். எனவே இப்போது இங்கே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு கடவுளின் பார்வையில் பாவ மன்னிப்பு கிடைக்குமா? ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும் போது வாழ்வு, தேவை, வேலை, அனுபவிப்பு இது ஒவ்வொருவருடைய அடிப்படை கடமை. மரபிலால் வாழ்வு உண்டாகிறது, வாழ்வால் தேவை வந்துவிடுகிறது. தேவைக்காக வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. வேலையை செய்யும் போது புல அனுபவித்தல் நடந்து அனுபவமாக வாழ்க்கை அன்றைய நாள் முற்று பெறுகிறது. இப்படித்தான் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து வருகிறோம். இதையெல்லாம் வெப்பமயமான கடவுள் எல்லாவுமாக இருந்து நம்முடைய உடலாகவும் இருந்து இதை கவனிக்கிறது. உடல் நம்முடைய மனதுக்கு கட்டுப்பட்டு இயங்கும் போது கடவுள் நம்முடைய உடலாக இருந்து அதை கவனிக்கிறது. இப்படித்தான் கடவுள் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. மனமாக நாம் இருக்கிறோம், கடவுளால் அருளப்பெற்ற உடலில் வாழ்கிறோம், கடவுளால் அருளப்பெற்ற இந்த உடலை பயன்படுத்தி செயல் செய்கிறோம். எனவே கடவுளான உடல் நம்முடைய செயல்களையும் நம்முடைய வேலைகளையும் செய்வதோடு மட்டுமல்லாமல் கவனித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது நாம் ஒரு தவறான காரியம் செய்கிறோம். அது நமக்கே தவறு என்று தெரிகிறது. பல தவறுகள் நமக்கு தெரியாமலே நடந்து விடுகின்றன. அது அடுத்தவர்களின் பார்வையில் அது தவறாக தெரிவது. ஆக தவறு என்பது, தவறான செயல் என்பது நம்முடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக வரும். சில விஷயங்கள் நாமவே அதை செய்ய முனைவோம். பல விஷயங்கள் நமக்கு தெரியாமல் அது நடந்தது. இங்கே மன்னிக்க முடியாத ஒரு பாவ செயல் எது என்பதால் அதை தெரிந்து செய்வது, இது தவறு என்று தெரிந்து அதை செய்ய முனைவது, இது மன்னிக்க முடியாத ஒரு செய்கையாக மாறுகிறது. ஏனென்றால் உலக ஒழுங்கு இருக்கிறது அல்லவா, அந்த ஒழுங்கிலிருந்து நாம் விதிவிலக்காக செயல்படுகிறோம்.
அப்போது இது மன்னிக்க முடியாத பாவ செயலாக மாறுகிறது. நம்மை அறியாமல் பல செயல்கள் நடக்கிறது என்று சொல்லுமானால், அப்படி நடக்கும்போது அந்த செயல்கள் நம்மை பாதிப்பதில்லை, நம்முடைய மன கவனம் அதில் உருவாவதில்லை. அதனால் அப்படியான செயல்கள் பாவ கணக்கில் சேரா, பாவ மன்னிப்பில் இடம்பெற்றுவிடும். எனவே பாவ மன்னிப்பு என்பது இறைமையின் பார்வையில் வேண்டுமென்றே செய்வது, செய்யும் செயல்கள், நம்மை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து செய்யும் செயல்கள், நமக்கு எதுவும் நடக்காது என்று நினைத்து செய்யும் செயல்கள், இதை யாரும் பார்ப்பதில்லை என்று நினைத்து செயல்படும் செய்கைகள், இப்படியான நம்முடைய மன வெளிப்பாட்டின்படி நடைபெறும் செயல்கள் பாவ செயல்களாக மாறும்போது அவ்வகையான செயல்களுக்கு மன்னிப்பு கிடையாது கடவுளின் பார்வையில். ஏனென்றால் கடவுள் நம்முடைய உடலாக இருந்து நம்முடைய உடலுக்குள் இருந்து நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அது வெப்பமயமாகவே நம்முடைய உடலை உருவாக்கி வெப்ப நிலையிலேயே நம்முடைய உடலில் இருந்து நம்முடைய மனப்பதிவுக்கு கட்டுப்பட்டு செயல் செய்ய வைத்து அந்த செயல்களை கவனித்துக் கொண்டிருப்பதன் மூலம் இது தவறானது என தெரிந்து செய்கிற அந்த செய்கைகளுக்கு நம்முடைய இதுக்கு மன்னிப்பை கொடுக்காது, மன்னிப்பு கிடைக்காது. ஆக கடவுளின் பார்வையில் தவறான செய்கைகள் நாமளே விரும்பி செய்யும் போது அவ்வகையான செயல்களுக்கு பாவக்கணக்கில் சேர்க்கப்பட்டு அது மன்னிக்க முடியாத குற்றமாக கருதப்பட்டு பதிவாக பதியப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் நாம் விரும்பி எந்த தவறுகளையும் செய்ய வாய்ப்பே இருக்காது. ஏனென்றால் கடவுள் என்பது நமக்கு எந்த விதத்திலும் தண்டனை கொடுக்க முடியாது என்பது நாம் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் இப்படி இருக்கிறது எனும்போது, அது நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது, அதுவே செயல் செய்கிறது எனும்போது, நாம் அதை தவறான வழியில் வழி நடத்தும் போது, நம்முடைய மனதை பயன்படுத்தி நாம் தவறான வழியில் உடலை வழிநடத்தும் போது, தவறான செயல்கள் வெளிப்படும் போது அந்த செயல்கள் மன்னிக்க முடியாத பாவமான செயல்களாக மாறுகின்றன. எனவே நியாயமான காரியங்களை தவிர மற்ற விதமான காரியங்களை பாவ செயல்களில், குற்ற செயல்களில் ஈடுபடாமல் நம்முடைய வாழ்க்கையை வழிநடத்தி பொது ஒழுங்குக்கு பங்கம் விளைவிக்காமல் அதன் வழியில் நாம் நடக்க முயன்றோமானால் அது எல்லாம் புண்ணிய செயல்களாகவே மாறி நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நல்ல விதமான வாழ்க்கை முறை அமையும். அந்த வகைக்கு நாம் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும், அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே மனசாட்சிக்கு விரோதமாக நம்முடைய செயல்களை செய்வதை நிறுத்திக் கொள்வோமாக. நன்றி.